إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கை தொலைபேசியில் உள்ள புகைப்பட கருவி மூலம் புகைப்படம் பிடிப்பது ஆகுமானதா என்று சலஃபித்துவ இளம் ஆலிம் ஒருவரிடம் கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. எம்மை நாமே புகைப்படம் எடுப்பது அல்லது நண்பர்கள் மூலமாக புகைப்படம் எடுப்பது இது ஆகுமானதாகும். இது தடுக்கப்பட்ட சூரா என்ற வகைக்குள் அடங்க மாட்டாது. கண்ணாடி முன்னால் நிற்பது எப்படியோ அது போன்றதுதான் இந்த கருவி மூலம் புகைப்படம் எடுப்பது என்று இந்த சலஃபித்துவ இளம் ஆலிம் கூறியிருக்கின்றார். யூடியூப் தளத்திலே பதிவு செய்யப்பட்டுள்ள இந்த ஃபத்துவாவை முன்வைத்து நபியின் காலத்து இஸ்லாத்தை போதிக்கும் இன்றைய கால ஜமாஅத்துல் முஸ்லிமீனின் உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் குழுமத்திலே இந்த ஆலிம் கூறுவது சரியானதா என கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. மிகச் சுருக்கமாக பதில் கூறுவதென்றால், இந்த ஃபத்துவா குர்ஆன் சுன்னாவை போதிக்கின்றோம் என கூறுகின்ற சலஃபிகள் உட்பட ஏறக்குறைய மூன்று தசாப்தங்களுக்கு முன்னால் தமிழ் பேசும் உலகில் அனைவரும் அறிந்த பி ஜெயினுலாபிதீன் என்ற இஸ்லாத்தின் அடிப்படைகளில் ஒன்றை மக்களுக்கு போதிப்பதற்காக நீண்ட காலம் உழைத்துவிட்டு அந்த அடிப்படையையே உடைக்கின்ற குஃப்ரான கொள்கையிலே பயணிக்கின்ற பி ஜெயினுலாபிதீன் என்பவர் இதே ஃபத்துவாவை பல தசாப்தங்களுக்கு முன்னர் வழங்கியிருந்தார். இஸ்லாமிய கண்ணோட்டத்தில் இந்த ஃபத்துவா சரியானதா என்று கேட்டால் இது ஒரு ஜாஹிலிய ஃபத்துவாவாகும். ஜாஹிலியா என்பது அறிவீனம், இஸ்லாத்திற்கு முரணானது என்ற முக்கிய இரு விடயங்கள் அதிலே இருக்கின்றது. இப்போது புகைப்பட கருவி என்ற நவீன கருவி மூலம் புகைப்படம் எடுப்பது கண்ணாடி முன்னால் நிற்பது போன்று என்று கூறப்படுகின்ற உதாரணம். இந்த ஃபத்துவாவை வழங்குகின்றவர்களின் அறியாமைக்கு மிகச்சிறந்த ஒரு உதாரணமாக இது காணப்படுகின்றது. கண்ணாடி முன்னால் நிற்கின்ற ஒருவர் அதிலிருந்து நகர்ந்து விட்டால் கண்ணாடியிலே ஒரு உடல் பதிவாகுவதில்லை. அதே நேரம் உருவங்களை உருவாக்குகின்ற நவீன கருவி கேமரா, கேமராவினால் புகைப்படம் எடுத்தால் அங்கே ஒரு உடல் காணப்படுகின்றது.
இந்த உயிருள்ள படைப்புகளிலே முக்கிய இரண்டு அம்சங்களை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். ஒன்று உடல், மற்றொன்று உயிராகும். அந்த தொடரிலே இந்த உயிருள்ள உருவங்களை உருவாக்குவதை தஸ்வீர் சூரா என்று கூறப்படும். அது மொழி ரீதியாக இருந்தாலும் சரி, ஷரியத்துடைய பரிபாஷையாக இருந்தாலும் சரி. இதனை நீங்கள் இலகுவாக விளங்கிக் கொள்வதற்கு இவ்வாறு கை கை தொலைபேசியில் உள்ள கேமரா அல்லது தனியான கேமரா உருவங்களை உருவாக்குவதற்கான இந்த கருவி மூலம் ஒரு போட்டோவை எடுத்து அரபிகளிடம் கொண்டு சென்று இது என்ன என்று கேளுங்கள், சூரா என்று கூறுவார்கள். அதிலே உயிருள்ளவற்றின் புகைப்படம் இருந்தாலும் சரி, அல்லது அது அல்லாத மரம், வானம், பூமி, கடல் போன்றவையாக இருந்தாலும் சரி. எனவே கண்ணாடி முன்னால் நிற்பதை உருவங்களை உருவாக்குவதற்கு சமமாக்கி பெரும் பாவங்களில் ஒன்றான போட்டோ பிடிப்பதை ஆகுமாக்கி இருப்பது அறிவீனத்தின் உச்சமாகும். சரி, வஹி மூலம் பேசுகின்ற நபி அவர்கள் என்ன கூறினார்கள்? கருவி மாறிவிட்டால் உருவங்கள் உருவாக்குவது ஆகுமானது என்பதை கூறினார்களா? அல்லது நவீன கருவியால் உருவாக்கப்படுவதை அது உருவம் கிடையாது என கூறினார்களா? ஒரே ஒரு ஹதீஸை நன்றாக காது கொடுத்து கேளுங்கள். இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது இலக்கத்தில் சஹீஹ் புகாரியிலே இருக்கின்றது. மன் சவ்வர சூரத்தன், யாரொருவர் ஒரு உருவத்தை உருவாக்குகின்றாரோ என்று நபி அவர்கள் கூறினார்களே ஒழிய, வரைவதன் மூலம் உருவாக்கினாரோ அல்லது ஆடைகளை அதனை உருவாக்குகின்ற போது அதிலே உருவாக்கினாரோ என்றெல்லாம் நபி அவர்கள் கூறவில்லை. மறுமை வரைக்கும் பொருத்தமான வழிகாட்டல் இஸ்லாம் என்ற அடிப்படையிலே உருவங்களை உருவாக்குகின்ற கருவி எது என்பது பிரச்சினை அல்ல. அல்லாஹ்வின் படைப்பான உயிருள்ள இந்த படைப்பினம் மனிதன், பறவைகள், விலங்குகள், பூச்சி புழுக்கள், இவற்றின் இரண்டு பகுதிகளில் ஒன்றை ஒரு மனிதன் உருவாக்குகின்ற போது, அதாவது போட்டோ எடுக்கின்ற போது, வீடியோ எடுக்கின்ற போது, பிரதி பண்ணக்கூடிய கருவிகள் மூலம் இந்த உயிர் படைப்புகளின் உருவங்களை பிரதி எடுக்கும் போது, ஆடைகளிலே, சுவர்களிலே, காகிதங்களிலே இந்த உருவங்களை உருவாக்குகின்ற போது, இவை அனைத்துமே சூரா என்று சொல்லப்படும். இவ்வாறு அல்லாஹ்வின் படைப்பான இந்த உயிருள்ள படைப்பினத்தின் உடல் என்ற பகுதியை உருவாக்குகின்றவர்கள் அவர்கள் எப்படி குற்றம் இழைக்கின்றார்கள், என்ன செய்ய வேண்டும் என்பதை தொடர்ந்து இந்த ஹதீஸிலே நபி அவர்கள் கூறும்போது, அல்லாஹ்வின் படைப்பில் ஒரு பகுதி உடலை உருவாக்கிய இவர்களுக்கு அதற்கு உயிரையும் நீங்களே கொடுங்கள் என தண்டிக்கப்படுவார்கள். அவனால் ஒருபோதும் உயிர் கொடுக்க முடியாது என்று மிக தெளிவாக நபி அவர்கள் கூறுகின்றார்கள். எனவே சுருக்கம், இந்த ஆலிமுடைய ஃபத்வா பல தசாப்தங்களுக்கு முன்னர் குர்ஆன் சுன்னா என கூறி வழிகெடுக்கின்ற பி ஜெயினுலாபுதீன் போன்றவர்கள் அந்த அவர்கள் சார்பாக இது வழங்கப்பட்ட ஃபத்வாவாகும். இது நபியின் ஹதீஸிற்கு நேர் முரணானதாகும். இது ஆகுமானது என்பதற்கு இவர்கள் கூறுகின்ற உதாரணம் நகைப்பிற்கிடமான சமன் அடையாத உதாரணமாகும். கண்ணாடியின் முன்னால் ஒருவர் நிற்கும் போது அவர் அல்லாத ஒரு உருவம் அங்கே தோன்றுவதில்லை. ஆனால் கேமரா மூலம் புகைப்படம் எடுக்கின்ற போது மற்றொரு உடல் உருவாகின்றது. இன்னும் ஒரு உடல் உருவாகினால் அதற்கு உயிரும் கொடுக்க வேண்டும் என்பதே இஸ்லாம் கூறுகின்ற அடிப்படை உண்மையாகும். எனவே புகைப்பட கருவி மூலமாக அல்லது எந்த ஒரு கருவியாக இருந்தாலும் மனிதன், பறவைகள் போன்ற உயிருள்ளவற்றின் உடலை உருவாக்குவது பெரும் பாவங்களில் ஒன்றாகும். அவற்றிற்கு உயிர் கொடுக்கும் வரை நரகிலே அவர்கள் அல்லாஹ்வினால் தண்டிக்கப்படுவார்கள் என்பதே இஸ்லாத்தின் தீர்ப்பாகும். கருவிகள் நவீனமாக வந்துவிட்டது என்பதால் பெரும் பாவமாகிய உருவங்களை உருவாக்குவது என்ற சூரா என்ற இஸ்லாம் தடுக்கின்ற அந்த விடயம் அது ஆகுமானதாக மாறிவிட மாட்டாது. இந்த விடயம் உட்பட நேர்வழி எது என்ற விடயத்தில் குர்ஆன் சுன்னா என கூறுகின்ற இது போன்ற சலபித்துவ ஆலிம்கள் அல்லது பி ஜெயினுல் ஆபிதீன் இவர்களை பகிரங்க ஒரு அழகிய கலந்துரையாடலுக்கு அழைக்கின்றோம். இவர்கள் நபி அவர்கள் எச்சரித்த தெரிந்தோ தெரியாமலோ நரகில் தள்ளுகின்ற பெரும் பாவங்களை ஆகுமாக்கி கொடுக்கின்றார்கள். இவர்களின் அழைப்பை ஏற்பவர்களை நரகில் தள்ளி விடுவார்கள் என நபி அவர்களே கூறினார்கள். எனவே கேமரா மூலம் உருவங்களை உருவாக்கினால் அது நரகில் தள்ளுகின்ற பெரும் பாவம் என்பதே இஸ்லாத்தின் சரியான தீர்ப்பாகும்.